ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல இருபத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். வயிர நல்கால் மிசை மரகதத் துலாம் செயிர் அறப் போதிகை கிடத்தி சித்திரம் உயிர் பெற குயிற்றிய உம்பர் நாட்டவர் அயிரூர இமைப்பன அளவியில் கோடியே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வயிர நல் கால் மிசை, வைரத்தால் ஆகிய நல்ல தூண்களின் மேலே, மரகதத் துலாம் மரகதத்தால் ஆகிய உத்தரத்தை, செயிரற போதிகை கிடத்தி குறையின்றி பொருந்துமாறு போதிகையின் மீது பொருத்தி, சித்திரம் உயிர் பெற குயிற்றிய ஓவியங்கள் உயிருள்ளன போலத் தோன்றுமாறு செய்தனவும், உம்பர் நாட்டவர் அயிருற இமைப்பன தேவநாட்டவரும் தமது விமானமோ அல்ல தங்களுடைய கோபுரங்களோ அப்படின்னு ஐயத்துடன் நோக்குவனவும் ஆகிய மாளிகைகள் அளவில் கோடியே அளவற்ற கோடிக்கணக்கானவை ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். வயிர நல் கால் மிசை, நான் அந்த மிசைங்கிற போது போன பாட்டிலேயே மிசை அப்படிங்கிறதுக்கு மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிற திருக்குறள் உதாரணம் சொன்னேன்ல, மிசைன்னா மீது அப்படின்னு. இன்னொன்று நம்ம மகாகவி பாரதியாரோட பிரபலமான பாட்டு கூட இருக்கு. சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் அப்படின்னு. அதுல சிந்து நதியின் மிசை நிலவினிலே, சிந்து நதியின் மீது நில ஒளிப்படுகிறது அப்படின்னு சொல்ற இடத்துல மிசை அப்படின்னா மீதுன்னு அங்கேயும் வரும். அந்த மாதிரி இந்த பாட்டுல வயிற நல் கால் மிசை, இங்கேயும் தூண்கள் போன சில பாடல்கள் மாதிரி கோபுரங்கள் அங்க உள்ள அயோத்தி நகரத்து மாளிகைகளை தான் நான் வர்ணிக்கிறாரு. இந்த பாட்டுலயும் அதே தான். அந்த வைர தூண்கள் அதன் மீது மரகத துலாம். துலாம்னா நம்ம இங்க இது உத்தரக்கட்டைன்னு அர்த்தம் பண்ணோம்ல. துலாம்னா நிறையா கிட்டத்தட்ட பத்து அர்த்தம் இருக்கு. நம்ம துலாபாரம், நம்ம பேலன்ஸு, நம்ம துலா ராசின்னு சொல்றோம்ல, அதாவது தராசுன்னு ஒரு அர்த்தம். அதுக்கப்புறம் துலா ராசியவே குறிக்கும், துலா கட்டையும் குறிக்கும். அதாவது எப்படி மேல் நிலைகளை வந்து அது பேலன்ஸ் செய்யுது, அதனால உத்தரக்கட்டைக்கும் துலா கட்டை துலாம் அப்படின்னு பேரு. இந்த இடத்துல அந்த அர்த்தத்துல தான் வருது. மர நம்ம எப் முன்னாடி ரெண்டு பாட்டுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம், அந்த உத்தரக்கட்டைகள்லாம் எதால் செய்யப்பட்டது, மரகதத்தால் செய்யப்பட்டது. அதனால இந்த இடத்துல மரகத துலாம் அப்படின்னு சொல்றாரு. செயிர் அற போதிகை கிடத்தி, செயிர் அப்படின்னா அது வந்து கோபம், ஊனம், நோய் அப்படின்னு மூணு அர்த்தம் இருக்கு. திருக்குறள்ல கூட இது கொலை கொல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துல கடைசி பாட்டு, கடைசி குறள், உயிருடமின் நீக்கியார் என்ப செயிருடமின் செல்லாத்தி வாழ்க்கையவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது நோய் நிறைந்த இந்த உடம்பும் வர உடம்பு இந்த பிறவியில வறுமையோட இருக்கிறவங்க அவங்க முன்பு போன ஜென்மத்துல கொலை செய்து உயிர்களை கொன்றிருப்பாங்க, அதன் காரணமாக இந்த ஜென்மத்துல இப்படி துன்பப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல செயிருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர், ரொம்ப நோய் நிறைந்த வாழ்க்கை உடம்பு அப்படின்ற இடத்துல நோயின்னு அர்த்தம் வரும். இந்த இடத்துல குறை, ஒரு குறையும் இல்லாத செய்யிற அற அறுதல்னா குற்றம் நீங்கிய நல்லா பொருந்துமாறு போதிகை கிடத்தி. நம்ம போ நான் முன்னாடியே உதாரணம் சொல்லியிருக்கேன். போதிகைங்கிறது நம்ம ராமேஸ்வரன் கோ கோவிலில் வந்து மேலே இருக்கக்கூடிய தூணை தூணுக்கும் மேல் கட்டிடத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி. பொதுவாகவே நான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய போதிகையில் வந்து அலைகள் மாதிரி வடிவமைச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர ஜ பொதுவாகவே எல்லா கோவில்கள்லையுமே எப்படி இருக்கும்னா யாழி அப்படிங்கிற மிருகம் அந்த இடத்துல இருக்கும். அந்த போதிகை தூணுக்கும் கட்டடத்துக்கும் நடுவில் ரெண்டு பக்கமும், இல்லாட்டி வாழை பூ மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. பொதுவாகவே போதிகையில் அப்படிதான் இருக்கும். இங்கே மரகத துலாத்துல அந்த போதிகையில ரொம்ப குற்றம் நீங்கியதா இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா சித்திரம் உயிர் பெற குயிற்றிய, குயிற்றியன்னா நான் அந்த மாதிரி பதித்த செய்த அப்படின்ற அர்த்தம் வரும்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால அது தத்ரூபமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எப்ப அதாவது வேலைப்பாடுகள்லாம் பாக்குறதுக்கு அது வந்து சித்திரமா இல்லாட்டி நிஜமாவே அங்க ஒரு ஒண்ணு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு அது ரொம்ப உயிர் பெற இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு. அடுத்தது உம்பர் நாட்டவர் அயிர் உற இமைப்பன. பொதுவாகவே அயிர் அப்படின்னா ரொம்ப ஐயப்பாடு, ஐயு ஐய உணர்வு அப்படின்னா ஒரு சந்தேகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள்ல வருது. அதை தவிர நுண்மை, கண்ட சர்க்கரை அப்படிலாமும் அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல ஐய உணர்வை வெளிப்படுத்துற மாதிரியான பொருள்ல தான் வருது. பொதுவாகவே நம்ம தேவர்களை வந்து இமையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா அவங்க வந்து இமைக்காதவர்கள் அப்படிங்கிறதுனால இமையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இவர் என்ன சொல்றாரு, உம்பர் நாட்டவர் அயிரூர இமைப்பன அப்படின்ற இடத்துல இவங்க வந்து அவங்களுக்கு சந்தேகம் இருக்கான், இது வந்து தேவலோகத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய கோபுரமா இல்லாட்டி அயோத்தியில இருக்கக்கூடிய பூலோகத்துல இருக்கக்கூடிய கோபுரமான்னு தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு அவங்க அதை பாக்குறாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு இமைப்பன அப்படின்றதுக்கு நோக்கிறதுன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் அவங்க அவங்க தான் இமை கண் இமை கொட்ட மாட்டாங்கல்ல, அதனால அவங்க அப்படியே நம்ம ஏதாவது ஒரு வியப்பான விஷயத்த பார்த்தா அப்படியே ஆணும் பிரமிச்சு பாக்குறோம்ல, கண் சிமிட்டாம பாக்குறோம்ல, அவங்க கண் சிமிட்டாததுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படி கூட நம்ம நயம் சொல்லலாம். அடுத்தது சரி, அப்படிப்பட்ட கோபுரங்கள்லாம் ஒன்று ரெண்டு தான் இருக்கா அப்படின்னா அளவல்லாத ரொம்ப இன்ஃபைனைட், எண்ணவே முடியாத அளவுக்கு கோடிக்கணக்கில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு கோபுரம் ஒரு மாளிகை மட்டும் இல்லை, எண்ணில் அடங்காத பல மாளிகைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல மொத்தம் ஆறு விஷயம் இந்த மாளிகைகளை பத்தி சொல்றாரு. முதல்ல அந்த தூண்கள் வைரத்தால் ஆனது. ரெண்டாவது அந்த உத்தரக்கட்டைகள் மரகதத்தால் ஆனது. அப்புறம் அந்த அதாவது தத்ரூபமா இருக்கு, நிஜமாவே அது சித்திரம் போல இல்லை, நிஜமாவே உயிருள்ளன அங்க இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு மூணாவது விஷயம். நாலாவது, அவர் தேவர்களுக்கெல்லாம் சந்தேகம் வர்ற அளவுக்கு இருக்கு, இது வந்து நம்மளுடைய இடமா விமானங்களா இல்லாட்டி அயோத்தியில இருக்கக்கூடியதா அப்படின்னு. அஞ்சாவது, எண்ணிலடங்காத மாளிகைகள் இருக்கு, கோடிக்கணக்கில் இருக்கு. ஆறாவது, அவர் செய்யற போதிகை கிடத்தி, அங்கே அங்கே இருக்கக்கூடிய போதிகையில் இருக்கக்கூடியது ஒரு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு குற்றம் நீங்கியதாக இருக்கு அப்படின்னு ஆறு விஷயங்கள் இந்த ஒரு பாட்டுல சொல்றாரு. நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வைர நல் கால் மிசை மரகத துலாம் செய்யிரற போதிகை கிடத்தி சித்திரம் உயிர் பெற குயிற்றிய உம்பர் நாட்டவர் ஐயிர்வுற இமைப்பன அளவையில் கோடியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.